அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்பொழுது ஆங்கில மெய்யெழுத்துக்கள் கான்சனன்ட்களுக்கு என்ன தமிழ் மெய்யெழுத்துக்கள் உச்சரிப்பு என்பதை நான் விளக்கி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகத்தின் பக்கம் 42, இரண்டாம் பாகம் புத்தகத்தில் 42இல் பாருங்கள். எம் என்ற ஆங்கில மெய்யெழுத்துக்கு தமிழ் மெய்யெழுத்து என்ன போட்டிருக்கேன்? இம். எம்னாலே இம்மு தாங்கய்யா. நம்ம பிள்ளைகளுக்கு அது ஆங்கில மெய்யெழுத்துன்னு சொல்லிக் கொடுக்கணும். எம்டா என்னதான் உச்சரிப்பு வரும்? இம்மு மட்டும்தான், வேறு கிடையாது. எம்முக்கு என்ன உச்சரிப்பு கேட்டால் மாண்டுவாங்க, கிடையாது. எம்மோட உயிரெழுத்து சேர்ந்தாத்தே மா உண்டாகும். ஆங்கில வவுல் சேர்ந்தாத்தே மா வரும், மா மா மீ மீ வரும். அப்போ எம்முக்கு என்னதான் சொல்லியிருக்கேன் நான் இப்போ உங்களுக்கு அந்த உச்சரிப்பு இம் என்ற உச்சரிப்பு மட்டும் உங்களுக்கு விளக்கி வரேன், நீங்கள் கவனமாக பார்த்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எம்மு மேலே என்ன போட்டிருக்கேன்? இம். பர் சேம் எஸ்கேஹெச்எஸ்கே வடமொழி சே, இம்முக்கு எம், ஈக்கு உச்சரிப்பு. சேம்டா என்னது? அவமானம், அவமானம். நம்பர் நான் என்யூ நான், இம்முக்கு எம், பாவுக்கு பிஇ இருக்கார். நம்பர்னா என். மீடியம், மீடியம் கடைசியில் இம்மு வருது. மீடியமுக்கு என்ன வருது? எம். நடுத்தரம். மீடியம்னா என்னங்க? நடுத்தரம். சிம்பிள், சிக்கு என்னது? எஸ்ஐ, இம்முக்கு என்ன வருது? எம். இப்பு பி, இல்லுக்கு எல், ஈக்கு உச்சரிப்பில். சிம்பிள்னா என்ன? சாதாரண. கம்பெனி, காவுக்கு சிஓ, இம்முக்கு எம், பேவுக்கு பிஏ, நீக்கு என்ஒய். வந்து நம்ம உச்சரிப்புலேயே வந்து கம்பெனி, கம்பெனி, கம்பெனி. கம்பெனினா வியாபார ஸ்தாபனம். கம்ப்யூட்டர், அதே சிஓ கா, இம்முக்கு என்ன வருது? பி. எம், இம்முக்கு என்ன ஒன்று? எம். பிக்கு பியு பூ, டர், டாவுக்கு டிஇ இருக்கார். கம்ப்யூட்டர், கணினி. அடுத்து பார்த்தீங்க சேலம், எஸ்ஏ சே, லாவுக்கு எல்இ, இம்முக்கு எம். சேலம் ஒரு மாவட்டம், தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாவட்டம். ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ், ஆ ஏ, இம்முக்கு எம், பூவுக்கு பியு, லாவுக்கு எல்ஏ, இன்னுக்கு என்னது? என்னு, இஸ்ஸுக்கு சி, அது கண்டிப்பாக ஈ வந்துடும் உச்சரிப்பில். ஆம்புலன்ஸ் என்ன அர்த்தம்? நோயாளி அவசர வாகனம். ஜம்மு காஷ்மீர், ஜம்மு, அந்த இம்முக்கு என்ன வருதுங்க? இம்முக்கு என்ன உச்சரிப்புன்னா எம். இந்தியாவில் இருக்க வடபகுதி ஒரு ஒரு என்ன ஒரு மாநிலம் ஜம்மு காஷ்மீர். நிஜாம், கடைசியில் இம்மு வருது. இம்மு உச்சரிப்புக்கு என்ன ஒன்று? எம். நிஜாம், ஹைதராபாத் அரசர், ஹைதராபாத்து அரசர். இப்போ இந்த எம்முக்கு இம் என்ற தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்பு வருது. இந்த எம்மு போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோடு சேரும்போது இப்போ ஏவோட சேர்ந்தால் ஏக்கு 4 உச்சரிப்பு சொல்லிக்க, திரும்பவும் சொல்லிகிட்டே வர மனசில் பதிவு. ஏவுக்கு என்ன உச்சரிப்பு? அ ஆ ஏ ஏ. அப்போ எம்ஓ ஏவோட சேர்ந்தால் முதல் மா மா மே மே 4 உச்சரிப்பில் வார்த்தைகள் இருக்குது. ஈக்கு 5 உச்சரிப்பு சொல்லியிருக்கேன். இ இ ஏ ஏ ஆ. அப்போ எம்ஓஏ ஈவோட சேர்ந்தால் மீண்டு படிக்கணும், மீண்டு படிக்கணும், மேண்டு படிக்கணும், மேண்டு படிக்கணும், மாண்டு படிக்கணும். 5 உச்சரிப்பு வந்துடும். எம்இ சேர்ந்தால் எத்தனை உச்சரிப்பு இருக்குது? 5 உச்சரிப்பு இருக்குது. ஐக்கு நான் சொல்லிகிட்டே திரும்ப ஐக்கு ஆங்கில உயிரெழுத்துக்கு ஐ இ ஈ 3 உயிரெழுத்து வருது. அப்போ எம்மோட ஐ சேர்ந்தா மை, இன்னொரு உச்சரிப்பு மீ, இன்னொரு உச்சரிப்பு மீ. காஷ்மீருக்கெல்லாம் எம்ஐ போடுற மீ வருது பார்த்தீங்களா? அப்போ ஓவோட சேர்ந்தா ஓவுக்கு 4 உச்சரிப்பு சொல்லியிருக்கேன். ஓ ஓ ஆ ஆ 4 உயிரெழுத்து வரும். ஓ ஓ ஆ ஆ. அப்போ மோ எம்மோட ஓ சேர்ந்தா மோ மோ மா மா 4 உச்சரிப்பில் படிக்கணுங்கய்யா. யூக்கு என்ன சொல்லியிருக்கேன்? 3 உயிரெழுத்து உ ஊ ஆ 3 உயிரெழுத்து வருது. அப்போ எம்யூ என்ன படிக்கணும்? மோ மூ, அடுத்து மூணாவது மா. அப்போ அந்த உயிரெழுத்துக்கு என்ன நான் உச்சரிப்பு சொல்லியிருக்கேனோ அதன்படி உச்சரிப்புகள்லாம் வார்த்தைகள் வந்துடும். அதேமாதிரி கூடுதல் உயிரெழுத்துக்களும் சொல்லியிருக்கேன் ரெண்டு ரெண்டா. அப்போ அதோடு போய் சேரும்போது அந்த உயிர்மெழுத்து உண்டாயிரும் அந்த உச்சரிப்பு தகுந்த மாதிரி. இப்போ 2 ஓவுக்கு ஊ ஊ சொல்லியிருக்கேன் கூடுதல் உயிரெழுத்து. அப்போ எம்மோட 2 ஓ போட்டால் மூ வார்த்தை கிடையாது. மனா மூ இருக்குது, மூன் எம்ஓஓ போட்டோம்ல மூன் நிலா. அப்போ அந்த கூடுதல் உயிரெழுத்துக்களுக்கு சேரும்போது வார்த்தைகளோடு அதன்படி நம்ம என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். 2 ஈக்கு ஈ சொல்லியிருக்கேன் கூடுதல் உயிரெழுத்து 2 ஈக்கு ஈ. அப்போ எம்மோட 2 ஈ சேர்த்தா மீட், மீட் வருதுங்களா? மீட், மீட்டிங் வருது பார்த்தீங்களா? மீனா. அப்போ கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது அந்த உயிர்மெழுத்து உச்சரிப்பு வந்துடும். நம்ம உங்களுக்கு நான் வார்த்தைகளோடு விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதை கவனிச்சுட்டு வாங்க. அடுத்த பக்கத்தில் வாங்க, புத்தகத்தின் 43ஆம் பக்கத்தில் பாருங்க. என் எம்முக்கு அடுத்து என்ன எழுத்து? என். எண்ணுக்கு பாருங்கள், 2 சொல்லி இன்னுக்கு வரும், 3 சொல்லி இன்னுக்கு மெய்யெழுத்துக்கு வரும், இங்குக்கு வரும், இஞ்சுக்கு வரும், இந்துக்கு வரும். இந்த தமிழ் மெய்யெழுத்துக்கு பூரா எண்ணை பயன்படுத்தணும், என்ன பயன்படுத்தணும். இப்போ பார்த்துக்கிட்டே வாங்க. முதல் கட்டத்தில் எண்ணுக்கு என்ன போட்டிங்க? 2 சொல்லின்னு போட்டிங்க பாருங்கள். 2 சொல்லி எண். ஜூன், JO JU zoo, இன்னுக்கு என் ஈ குச்சரிப்பில் ஜூன் ஆங்கில மாதம். ஃபேன் காற்றாடி, SUN Sun சூரியன், ட்ரெயின் ரயில், பிளைண்டு குருடு. அந்த இன்னுக்கு வருங்க, 2 சொல்லி இன்னுக்கு என்ன போகிறேன். கண்ட்ரி தேசம், என்ஜின், என்ஜின் ரெண்டு இன்னு வருது. இன்னுக்கு என்ன ஒன்று? என்ன இயந்திரம். கண்ணன் முதல் சொல்லி வர ரெண்டு இந்த கடைசியில் முடியிறதுக்கு ரெண்டு சொல்லி வர்றதுக்கு பேர் கண்ணன் என்ன. கைண்டு அன்பு, கை கே கை இன்னுக்கு என் இட்டுக்கு டி, கைண்டுன்னா அன்பு. சிலோன், சிலோன் இலங்கை, அந்த ரெண்டு சொல்லி எண்ணுக்கு என்ன வருது? எண்ணு. அடுத்த கட்டத்தில் பாருங்கள், அதே மூணு சொல்லி எண்ணுக்கும் எண்ணதையும் பயன்படுத்தணும். தௌசண்டு ஆயிரம், அட்வென்ச்சர் இதெல்லாம் மூணு சொல்லி என்ன என்னதையும் போடுறோம். துணிகர செயல். கண்ணன் மூணு சொல்லி என்ன வருது? முதல் என்ன பெயர். பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு, ஸ்டாண்டில் இன்னும் வருது பார்த்தீங்களா? மூணு சொல்லி என்ன பஸ் நிற்கும் இடம். சாண்ட்லர் வியாபாரி. சிஹெச்எஸ்ஆ இன்னுக்கு என்ன மூணு சொல்லி எனக்கு என்ன போட்டிருக்கேன். இட்டுக்கு டி, லாவுக்கு எல்ஏ இருக்கார். சாண்டில்னா வியாபாரி. ஆபன், ஆபன் அந்த ஆறுக்கு உச்சரிப்பு இல்லை. ஆபன் மூணு சொல்லி என்ன முடியுது? தங்க நிறம். மிராண்டா, மிராண்டா கேள்விப்பட்டிருப்பேன், குளிர்பானம், நம்ம குடிக்கிற குளிர்பானம். சுரண்டை, சுரண்டை இன்னும் மூணு சொல்லி என்ன? சுரண்டைன்றது தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஒரு ஊர். ஆண்ட்ரஜன், ஆண்ட்ரஜன் ஆண் தன்மை வளர்த்தல். கண்ணம்மாப்பேட்டை, கண்ணம்மாப்பேட்டை சென்னையில் இருக்க ஒரு பகுதி, ஒரு இடம் கண்ணம்மாப்பேட்டை. அப்போ மூணாவது பாருங்கள், மூணாவது கட்டத்தில் இங்குக்கு வருதுன்னு சொன்னேன். இங்குக்கு சிங்குலர், சிங்குலர் இங்குக்கு என்ன போடுறேன்? என்ன பயன்படுத்தலாம், ஒருமை. லுங்கி எல்யூ லூ, இங்குக்கு என்ன வருது? என். கிகி ஜிஐ, லுங்கின்றா என்னது? நம்ம வேட்டி. ஆங்கர், அந்த இங்குக்கு என்ன வருது? என். ஆங்கர் நங்கூரம். பங்களோ, பங்களோ நம்ம பங்களா பெரிய வீடு, பங்களா அரமனை. தெலுங்கானா, தெலுங்கானா அந்த எங்குக்கு என்ன ஒன்று? என் மாநிலம். ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி. பெங்காலி, பெங்காலி வங்க மக்கள். சிங்கர், சிங்கர் பாடகர். மங்கோலியா ஒரு நாடு, அந்த எங்குக்கு என்ன ஓடுறான்? என்னு. பெங்களூர், பெங்களூர் கர்நாடகா. அப்போ நடுவில் இருந்து பார்த்தீங்களா வர்றதுக்கு போய் இங்குக்கு பூரா என்ன போடுறோம்? எண்ணு போடுறோம். இன்னொரு எண்ணு, இன்னொரு இங்கு இருக்குது. இங்குக்கு பூரா எண்ணு போடுறோமா? இன்னொரு இங்கு இருக்குது, என்ஜியும் வரும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இங்கிலாந்துக்கெலாம் பாருங்கள் என்ஜி வரும். சாங் எஸ்ஓ சா, இங்குக்கு என்ஜி வந்துடும். பார்த்தீங்களா? ஈட்டிங் என்ஜி வந்துடும், முடியும். இங்கிலீஷ் உள்ள என்ஜி வந்துடும், இங்குக்கு என்ஜி வந்துடும். அப்போ இங்குக்கு எண்ணையும் பயன்படுத்தணும், என்ஜியும் பயன்படுத்தணும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், 44ஆம் பக்கத்தில் பாருங்கள்.
அதே எண்ணுக்கு இஞ்சுன்ற உச்சரிப்பு வருது. தமிழ் உச்சரிப்பு இஞ்சுக்கு நமக்கு வரும்ல, பஞ்சாப், பாவுக்கு பியு, இஞ்சுக்கு என்ன வந்தோன்னு என், ஜா ஜேஏ, இப்புக்கு பி, ஒரு மாநிலம். இன்ஜினியர், இன்ஜினியர், இது இஞ்சுக்கு என்ன ஒன்றுமையா என், பொறியாளர். சேஞ்ச், அந்த இஞ்சுக்கு என்ன வருது? என்ன, மாறுபாடு. தஞ்சாவூர், தஞ்சாவூர், அந்த தஞ்சாவூரில் இஞ்சி வருது பார்த்தீங்களா, இஞ்சுக்கு என்ன ஒன்று? என்ன, அது ஒரு மாவட்டம். காஞ்சிபுரம் இஞ்சி வருது, இஞ்சுக்கு என்ன ஒன்று? என்னு, காஞ்சிபுரம் ஒரு மாவட்டம். பாசஞ்சர் பிரயாணி, பஸ்ஸில் போகிறவங்க, இது ட்ரெயினில் போகிறவங்க பாசஞ்சர் பிரயாணி. அமிர்தாஞ்சன் நம்ம தலைவலி மருந்து, அமிர்தாஞ்சன் இஞ்சி இஞ்சி வருதுங்களே, அப்போ என்ன தலைவலி மருந்து. மீஞ்சூர் சென்னையில் இருக்க ஒரு பகுதி. கீதாஞ்சலி, அந்த இஞ்சிக்கு என்ன ஒன்று? என்ன. பஞ்சாயத் கிராம சபை, பா இஞ்சுக்கு என்ன ஒன்று? என்ன, கிராம சபை. அப்போ அடுத்த கட்டத்தில் பாருங்கள், எண்ணுக்கு இந்து இருக்குது. இந்து பாருங்கள், இந்துக்கு பாருங்கள், அந்தமான் நாடு, தந்தி ஒரு செய்தி, காந்தி காந்தியடிகள், இந்தோனேசியா, அந்த இந்துக்கு என்ன வருது? என்ன. ஆந்திரா, இந்துக்கு என்ன வருது? என்ன. இங்கிலாந்து, இந்து இந்து வருது பார்த்தீங்களா, என்ன. கிந்தி இந்து, இந்துக்கு என்ன ஒன்று? என்ன. கிந்து, இந்துக்கு என்ன ஒன்று? என்ன. பிரசாந்த் பெயர், அந்த இந்து வருது பார்த்தீங்களா, என்ன. அப்போ இந்தியா, ஈக்கு ஐ, இந்துக்கு என்ன ஒன்று? என், டிக்கு டிஐ, ஆவுக்கு ஏ, இந்தியா. அப்போ அந்த எண்ணு பாருங்கள், எந்தெந்த உச்சரிப்புக்கு வருது பார்த்தீங்களா? ரெண்டு சொல்லி இன்னுக்கு வருது, மூணு சொல்லி இன்னுக்கு வருது, இங்குக்கு வருது, இஞ்சுக்கு வருது, இந்துக்கு வருது. அப்போ இந்த பிரகாரம், இந்த உச்சரிப்பின் பிரகாரம் அந்த ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது, உயிரெழுத்துக்களும் கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது நானா, நீ நீ, நூ நூ, நே நே வந்துடும். நை, நோ நோ, now வந்துடும். அதே மாதிரி இங்கு பிரகாரம் கா வருஷ வார்த்தையும் வந்துடும் உயிரெழுத்தோடு சேரும்போது. இஞ்சி பிரகாரம் ஞா வருஷ வார்த்தையும் வந்துடும் உயிரெழுத்தோடு சேரும்போது. இந்து பிரகாரம் நா வரிசையும் வந்துடும். நானா, நீ நீ, நூ நூ, நே நே, நை, நோ நோ, now. அப்போ இத்தனை உச்சரிப்புகள் இந்த ஆங்கில எண்ணுக்கு மெய்யெழுத்துக்கு இத்தனை உச்சரிப்புகள் சொல்லிட்டு ரெண்டு சொல்லி இன்னும் வரும், மூணு சொல்லி இன்னும் வரும், இங்கு வரும், இஞ்சி வரும், இந்து வரும். இந்த உச்சரிப்பு பிரகாரம் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து கூடுதல் உயிரெழுத்தோடு சேர்ந்து அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகி வார்த்தைகள்லாம் இருக்குது. நம்ம படிக்கும்போது உங்களுக்கு நான் விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் என்ன ஆங்கில மெய்யெழுத்துக்களுக்கு என்ன தமிழ் மெய்யெழுத்து வருது உச்சரிப்புக்கு அது வார்த்தைகளோடு நான் விளக்கிட்டு இருக்கேன். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. பின்னால் வரும்போது உங்களுக்கு வார்த்தைகளோடு விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போதைக்கு நீங்கள் அந்த உச்சரிப்பு மட்டும் மனசில் பதிய வைக்க கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆங்கில மெய்யெழுத்துக்கள் என்ன தமிழ் மெய்யெழுத்து வரும் என்பதை மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.